Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, சில மந்திர முறைகள் பற்றிய பதிவில் நாம் தெளிவாக காண்போம். பணத்தை ஈர்க்க சோழி மந்திர முறை பற்றி காண்போம். சோழியை வீட்டில் வைத்திருந்தால் மகாலட்சுமியின் முழுமையான அருளை பெறலாம். பூஜை அறையில் ஐந்து சோழியை வைத்து வழிபட வேண்டும். ஒரு பாத்திரத்தில் போட்டு வைத்து கொள்ளலாம். முடிந்தால் தீப தூப ஆராதனை காட்டி வழிபடலாம். அடுத்ததாக எருக்கம்பூ வழிபாடு. முன்ஜென்ம பாவங்களின் விடுபட நினைப்பவர்கள் சிவபெருமானை எருக்கை மலர் கொண்டு வழிபாடு செய்வார்கள். உடல் மனம் ஆகிய இரண்டாலும் செய்த பாவங்களும் இந்த பூவினால் சிவபெருமானை வழிபடும்போது மன்னிக்கப்படும் என்பது ஐதீகம். அடுத்ததாக முன்னோர்கள் வசிய ரகசிய மாந்திரீக முறை. நமது முன்னோர்கள் பயன்படுத்தி வந்த ஆதிகால ரகசிய மாந்திரீகம். அதிலிருந்து மிக எளிய முறையில் எலுமிச்சம்பழத்தை வைத்து கட்டை அறுக்கும் மந்திரம் மிக எளிமையான முறை இது. இதை வைத்து சகல கட்டுகளும் அறுக்கலாம். மிக அருமையாக வேலை செய்யும். பில்லி சூனியம், பேய் ஓட்டுதல், வீட்டில் இருக்கும் ஏவல் மற்றும் துஷ்ட சக்திகளை மிக எளிமையாக துரு துரத்தி அடிக்கலாம். இந்த முறையை கோயில் பூசாரி அதிகமாக நபர்கள் இது போன்ற வித்தை தான் கையில் வைத்து கொள்வார்கள். மிக எளிமையாக அருமையாக வேலை செய்யும். இந்த மந்திரத்தை முதல் முதலில் பௌர்ணமி நாளில் ஆரம்பிக்க வேண்டும். முதலில் நன்றாக மனதுக்குள் உள்வாங்கிவிட்டு அதன் பிறகு வெளிப்புறத்தில் பிரயோகம் செய்ய வேண்டும். இதை சாதாரண மனிதர்களும் செய்யலாம். அவரவர்கள் வீட்டில் இருக்கும் பிரச்சனையை அவரவர்களே தீர்த்து கொள்ளலாம். முதல் முதலில் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். அதன் பிறகு நீங்கள் எலுமிச்சம்பழத்தை கையில் வைத்துக்கொண்டு பதினேழு முறை உச்சரித்தால் போதும். அந்த எலுமிச்சம்பழத்தை அவர்களது தலையை சுற்றி முச்சந்தி அறுத்து நாலு திசைகளிலும் எரிந்துவிட வேண்டும். எல்லா வேலைகளும் முடித்துவிட்டு கையை காலை கழுவிவிட்டு வீட்டுக்குள் வரவும். அனைவரும் செய்து வாருங்கள், நன்றாக இருக்கும். உங்களது வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள் நீங்கும். நீங்கள் தீர்த்து கொள்ளலாம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
எலுமிச்சம் மாந்திரீக கட்டு உடைக்க மந்திரம். அரி ஓம் சதுரமா மஞ்சள் வர்ண புளித்தமா ஆற்றுத்தழகு ஒப்பான இரத்த ஹிரி அழகான ராஜகன்னி வீரி மாரி காற்றுப்பா வாடை மணம் கொண்ட பூமி காவலனே நிஷ்ட மாரி வாவா பெருநீச்சு அலகோலத்தின் உத்தமனே தெரு நான்கு திருஷ்டி கொண்டேன் நிதண்டேன் திருஷ்டி நோக்கி தெடிதான மனமூச்சு நிஷி பதிதிரி சீதமேலும் பிரித்தனா சனிய விகன்னி சிரம்பரத்தின் பூஜை மிக கொண்ட நாதை அதை முடைத்தார் கையாடுங்கண்ணி அகாயக்கண்ணி என்னும் திருஷ்டி மாத சகல தோஷங்களையும் சகல பீடைகளையும் நசி மசி சிவா. இதுவே மந்திரமாகும். அடுத்ததாக இருபத்தேழு நட்சத்திர மலர்கள். நட்சத்திரங்களும் உகந்த மலர்களும். ஒவ்வொருவரும் தத்தமது நட்சத்திரத்திற்கு உகந்த யோகம் தரும் மலர்களை பூஜையில் பயன்படுத்தலாம். நட்சத்திரங்களும் உரிய பூக்களும் இங்கே. அஸ்வதி சாமந்தி, பரணி முல்லை, கார்த்திகை செவ்வரளி, ரோகிணி பாரிஜாதம், மிருகசீரிசம் ஜாதி, திருவாதிரை வில்வப்பூ, புனர்பூசம் மருக்கொழுந்து, பூசம் பன்னீர் மலர், ஆயில்யம் செவ்வரளி, மகம் மல்லிகை, பூரம் தாமரை, உத்திரம் கதம்பம், அஸ்தம் வெண்தாமரை, சித்திரை மந்தாரை, சுவாதி மஞ்சள் அரளி, விசாகம் இருவாட்சி, அனுசம் செம்முல்லை, கேட்டை பன்னீர் ரோஜா, மூலம் வெண்சங்கு மலர், பூராடம் விருட்சி, உத்திராடம் சம்பங்கி, திருவோணம் செந்திர ரோஜா, அவிட்டம் செம்பகம், சதயம் நிலோற்பலம், புரட்டாதி வெள்ளரளி, உத்திரட்டாதி நந்திவர்த்தம், ரேவதி செம்பருத்தி. அடுத்ததாக குப்பைமேனி வசியம். நினைத்த பெண்ணை வசியம் செய்ய குப்பைமேனி வசியம். குப்பைமேனி செடி மாந்திரகத்தில் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. எல்லா விதமான பிரச்சனைகளையும் சரி செய்யும் ஒரு மாந்திரீக மொழியாக பயன்பட்டு வருகிறது.
குப்பைமேனி செடியினை கொஞ்சம் நீர்நிலைகள் நிறைந்த இடத்தில், தோட்டங்கள், தோப்பு பகுதியில் மிகுதியாக வளர்ந்திருக்கும். இது மருத்துவத்தில் வயிறு சம்பந்தப்பட்ட நோய்களை நீக்குவதற்கும் தோல் வியாதிகளை போக்கும் ஒரு அருமருந்தாக செயல்பட்டு வருகிறது. இந்த குப்பைமேனி செடியை மாந்திரிகத்தில் சிறு குழந்தைகளுக்கு பிணி நீக்குவதற்கு பயன்படுகிறது. ஏவல், பில்லி, சூனியம் போன்ற பிரச்சனைகளை நீக்க பயன்படுகிறது. வசியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ராஜவசியம், பெண் வசியம், ஆண் வசியம், பிரிந்த கணவரை சேர்க்க வசியம், தொழில் வசியம், இந்த வசிய வேலைகள் இந்த மூலிகை செய்யும். அது எப்படி என்பதை முறையாக பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நேரத்தில் வாய் பேசாமல் சென்று குப்பைமேனி செடி இருக்கும் இடத்திற்கு சென்று அந்த இடத்தை சுத்தம் செய்து அதற்கு சாபம் நிவர்த்தி செய்து காப்பு கட்டி வைக்க வேண்டும். ஓம் ரிம் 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 இன்னார் பெயர் வசிவசி. இந்த மந்திரத்தை தினமும் அதிகாலையில் நூற்றி எட்டு வீதம் சொல்லி வர வேண்டும். மறு ஞாயிற்றுக்கிழமை வரை சொல்லி வந்து மறு ஞாயிற்றுக்கிழமை அன்று தீப தூபம் காட்டி பலி கொடுத்து அந்த வேரை ஆணிவேர் அறாமல் பிடுங்கி எடுக்க வேண்டும். அதன் பிறகு அந்த வேரை தாயத்தாக அணிந்து கொண்டால் நினைத்த பெண்ணை வசியம் செய்ய விரும்பியவர் வசியம் வருவார். அடுத்ததாக அனைவரையும் வசியம் செய்யும் மகா வசிய மந்திர முறை பற்றி காண்போம். உலகத்தில் உள்ள அனைத்து மந்திரங்களிலும் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரங்கள் எதுவென்று சொன்னால் அது வசிய மந்திரங்கள்தான். வசிய மந்திரங்களில் எட்டு வகை உண்டு. அவை ஆண் வசியம், பெண் வசியம், தனவசியம், சத்ருவசியம், சொர்ணவசியம், மிருகவசியம், லோகவசியம். இந்த வசியங்கள் செய்வதற்கு பல்வேறு வகையான முறைகள் சித்தர்கள் குறிப்பிட்டு உள்ளார்கள். நாம் இப்போது பார்க்க போகும் மகாவசிய மந்திரம் எதுவென்றால், சுப்பிரமணியர் அசுரனை வதைக்க பார்வதி தேவியிடம் உபதேசம் பெற்ற மகா சக்தி வாய்ந்த மந்திரம்தான் இந்த மந்திரம். மந்திரம் ஓம் ரீங் வசி வசி. தினமும் இந்த மந்திரத்தை கூறி வந்தால் நம்மை கண்டவர்கள் எல்லோரும் வசியமாவார்கள். நினைத்தவர்களை வசியம் செய்ய, எதிரியை நண்பனாக்க, உலக வசியம் செய்ய, மிருக வசியம் செய்ய, ஆண் வசியம் செய்ய, பெண் வசியம் செய்ய, தேவதை வசியம் செய்ய, பேய் பிசாசு வசியம் செய்ய, தனவசியம் செய்ய, ஜனவசியம் செய்ய, சொர்ணவசியம் செய்ய, இப்படி அனைத்து வகையான வசியங்களுக்கும் இந்த மகா சக்தி வாய்ந்த வசிய மந்திரம் உதவும். அடுத்ததாக அன்னசாஸ்திரம்.
இரவில் பால் சோறு சாப்பிட்டால் செல்வம் பெருகும். கிழக்கு நோக்கி அமர்ந்து சாப்பிட்டால் ஆயுள் வளரும். மேற்கு நோக்கி அமர்ந்து சாப்பிட்டால் பொருள் சேரும். தெற்கு நோக்கி அமர்ந்து சாப்பிட்டால் புகழ் வரும். வடக்கு நோக்கி அமர்ந்து சாப்பிடக்கூடாது, நோய் வரும். தனக்குத்தானே சோறுற்றிக் கொள்வது ஆயுளை குறைக்கும். இஞ்சி, பாகற்காய், கட்டித்தயிர், கீரை, நெல்லிக்காய் இரவில் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டால் லட்சுமி அவ்வீட்டில் வாசம் செய்ய மாட்டாள், செல்வம் தங்காது. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.